ஓம் விநாயகா துணை. விநாயகர் நமக்கு பல பல பெயர்களில் பல பல தோற்றத்துடன் காட்சியளிக்கிறார். அப்படிப்பட்ட பல வகையான விநாயகரில் எந்த ராசியினர் எந்த பெயரிலுள்ள பிள்ளையாரை வணங்கினால் மிகவும் உகந்தது என்பதை பார்ப்போம். மேசராசி. செவ்வாய் ராசி நாதனாக இருக்கும் மனோதைரியமிக்க மேச ராசியினர் வீர கணபதியை வணங்கினால் சிறப்பு யோகம் கிடைக்கும். ரிஷப ராசி. சுக்கிரனின் யோகத்தை ராசிநாதனாக கொண்ட ரிஷப ராசியினர் சிவராஜராஜேஸ்வரியின் அம்சத்தில் இருக்கும் ஸ்ரீ வித்யா கணபதியை வணங்கினால் எல்லா வளங்களும் கிடைக்கும். மிதுன ராசி. புதன் ராசிநாதனாக இருக்கும் பல திறமைகளை தன்னுள் வைத்திருக்கும் மிதுன ராசியினர் லட்சுமி கணபதியை வணங்கினால் அனைத்து யோகங்களும் வந்து சேரும். கடகராசி. சந்திர யோகத்தை ராசிநாதனாக கொண்ட பல கலைகளில் வித்தகராக திகழும் கடகராசியினர் ஹேரம்ப கணபதியை வணங்கினால் நல்லது. சிம்ம ராசி. இயற்கையிலேயே மிகவும் தைரியம் குணம் கொண்ட ஆளுமை மிக்க சிம்ம ராசியினர் விஜய கணபதியை வணங்கி வந்தால் வாழ்க்கையில் ஜெயம்தான். கன்னி ராசி. புதன் ராசிநாதனாக கொண்ட கன்னி ராசியினர்கள் தனது வாழ்க்கை துணையுடன் சேர்ந்து செயல்பட்டால் எவனாலும் வெல்ல முடியாத அளவிற்கு உயர வாய்ப்புண்டு. இவர்கள் மோகன கணபதியை வழிபட்டால் வாழ்க்கை சிறப்பாகும். துலாம் ராசி. சுக்கிரனை ராசிநாதனாக கொண்ட துலாம் ராசியினர் வானமே எல்லை என பரந்து சிந்தித்து செயல்படுவதில் வல்லவர்கள். இவர்கள் சிப்ர பிரசாத கணபதியை வணங்கினால் நல்லது. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு செவ்வாய் ராசி நாதனாக உள்ளார். சுறுசுறுப்பான நுண்ணறிவோடு செயல்படக்கூடிய விருச்சிக ராசியினர் சக்தி விநாயகரை வழிபட்டு வர எல்லா நலனும் கிடைக்கும். தனுசு ராசி. குரு பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த தனுசு ராசியினர் குரு அருளையும் கணபதி அருளையும் பெற சங்கடகர கணபதியை வழிபட்டு வாழ்வில் வளம் பெறுங்கள். மகர ராசி. நியாயத்தின் நீதிபதியாக அனைவருக்கும் பொதுவாக செயல்படும் சனி பகவானின் ஆதிக்கத்தில் இருக்கும் மகர ராசியில் பிறந்த இவர்கள் யோக கணபதியை வணங்கி வந்தால் எல்லா நன்மையாகும். கும்பராசி. சனி பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தும் அனைவரையும் அடக்கியாள விரும்பும் கும்ப ராசியினர் சித்தி விநாயகரை வணங்கி நல்ல புத்தி பெறுங்கள். மீனராசி. குருவின் ஆதிக்கத்தில் இருக்கும் கள்ள கபடமில்லாத மீனராசியினர் பால கணபதியை வணங்கி வாழ்வாங்கு வாழலாம். நான் வணங்க வேண்டிய கடவுள் என்று பார்த்தால் பால கணபதி. நீங்கள் எந்த ராசி, நீங்கள் எந்த கணபதியை வணங்க வேண்டும் என்பதை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். இந்த பதிவு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். நன்றி.